ஆன்லைனில் patta chitta எப்படி ஈஸியாக ஃப்ரீயாக ரெண்டே நிமிஷத்தில் டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்மளோட மொபைலில் இல்லை கம்ப்யூட்டரில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரௌசரில் patta சிட்டான்னு டைப் பண்ணி என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்தது இந்த மாதிரி ஒரு லிங்க் வரும். E services of land records அப்படின்னு காமிக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா வியூ patta chitta அப்படின்னு இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருப்பாங்க, தாலுக்கா கேட்டிருக்காங்க, வில்லேஜ் நேம் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணிங்கன்னா போதும். ஃபில் பண்ணிவிட்டு கீழே வியூ patta chitta யூஸிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம patta நம்பர் கொடுக்கலாம், இல்லைன்னா சர்வே நம்பர் கொடுக்கலாம். நம்ம எதுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இங்கே டிக் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா லேண்ட் டைப், ரூரல் இல்லை நத்தம், இந்த ரெண்டில் எந்த லேண்ட் டைப்புங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து patta நம்பர் இல்லை சர்வே நம்பர் வந்து இங்கே என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு வந்திருக்க ஓடிபி வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இங்கே ஓகே கொடுங்க. இப்போ இங்கே சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக patta வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். இதுதான் patta. இதை வந்து நம்ம தமிழ்லையும் பார்த்துக்க முடியும், இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்க முடியும். உங்களுக்கு வேணுங்கிற லாங்குவேஜில் நீங்கள் வந்து இங்கே மாற்றிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம், பிரிண்ட்டும் கொடுத்துக்கலாம்.